போலீஸ்கார்தான் கேட்டான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றோம் அதுதான் கேக்கிறேன் பண்ணி நான் அவங்க கேட்டு பேசிக்கிறேன் ரெண்டு மாசம் அவனே வந்து சொன்னான் இல்ல யாரு கட்ட சொல்றா சொன்னா

நீ பணம் கட்டாதீ நான் கேக்க கேக்கு மாக்கு போட்டு நீ வந்து பணம் கட்ட விடு நான் எடுத்துக்கடா உங்களுக்கு அது புடிங்க கட்டற நான் புடிங்க வந்து பணம் கட்ட கட்டி கண்ட தாயோட மூடி போன வேடா கட்டலடி கண்டாரோட சரி நீ கட்டல அந்த மாதிரி தான் கட்டிட்ட மூடிட்டு போன வேடா ம் சொல்லுங்க அப்போ போன வேயின்ற மரியாதையே போன வெச்சுக்கோ சரியா உன் வீட்டு தான் நான் போய் மேல் கேஸ் நீ வாங்கி உன் வீட்டு தான் நான் கேக்க போறேன் நீ போய் கேஸ் குடு போய் மேல் சரியா நான் கேஸ் பாத்துக்கறேன் நீ கேஸ் குடு போலீஸ் காரனா காரி தூப்புறோம் சரி பரவாயில்லை போலீஸ் ஸ்டேஷன் கேட்டானா கேக்குறேன் உன்கிட்ட ஏய்

யார்கிட்ட சொன்னா போலீஸ்காரன் வந்து யார்கிட்ட சொன்னா இதெல்லாம் ஒரு பொலப்பாம உங்களுக்கு சொல்லுவா லோன வாங்கி ஊருக்கு போய் ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவீங்க இங்க கூப்பிட்டு கேட்டா இவன் எவனும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க வந்து பணம் கட்ட முடியும் சரியா போன் மாசம் கணக்கு கட்ட உன் வீட்டு கம்பெனி கடை சவுதிக்கு எப்பனா கடிச்சி போறாக்க சரியா நீ உன் வீட்டு காசு எடுத்து கொடுக்கல நான் கம்பெனி காசு எடுக்கிறேன் கேஸ் கொடுக்கிறேன் என் கம்பெனி காசு ஏமாத்தி இருக்க அப்ப நான் கொடுக்க மாட்ட ஏமாத்த மாட்ட சொல்லு கம்பெனில நீ கேஸ் கொடுக்கணும் நான் பாத்துக்கறேன் சரியா என்ன கேஸ் கொடுக்கணும் 2000 ரூபாய்க்கு என்னது கேஸ் கொடுப்பாங்க நீ போ கேஸ் கொடு அத நீ போய் குடு நான் பாத்துக்கறேன்